இல்லைங்களா கொஞ்சம் நஞ்சமா எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆள் புடிச்சு இந்த다 கரண செல கட்டி வச்சறாங்க அவ கேரக்டர் பத்தி நம்மளுக்கு ஆறு மாசம் கூட தெரியாது பேரே சொல்ல வச்சிரன்னு சொல்லி போய் மாட்டிக்கிறோம் தரான் மாட்டி இந்த கரணவ அவிட்ட அனுபவத்தில் உடலும் புண்ணாய் மனசு புண்ணாய் எவ்ளோ கஷ்டப்படும் வயித்திய தரவுடைய வலியை கொஞ்சம் தெரி வைக்க இல்லைன்னா எவ்வளவு சிரமத்துக்கு அசம நட்சத்திரத்துக்கு உடையான் நட்சத்திரத்தை சேர்க்கப்படாது நட்சத்திரம் என்ன தெரியல கார்த்திகை ஒன்னாம் பாதம் இருக்கணும் மீதி மூணு பாதம் இருக்கணும் அப்போ ஊரப்போட்ட நட்சத்திரமா கார்த்திகை இருந்து முழுச நட்சத்திரம் இருக்கணும்னு வச்சிருக்கேன் நட்சத்திரம் இவ நட்சத்திரம் அப்ப இது ஊடக நட்சத்திரம் கால் நல்லா வளர்க்கறது ஓடிக்க ஊடகம் கூட ஓடியா முடியுமா இதுதான் வாழ்க்கை எப்படி

திருமண வாழ்க்கையில எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கலாம் ஆனா உடனே உலகை கொடுத்த பார்த்தா இத சேர்த்தலாமா வேண்டாமாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறக்காக என்ன சொல்றோம்னா உடல் நட்சத்திரத்துக்கு உடையாட நட்சத்திரத்தை இப்ப கார்த்திகை உத்திர உத்திராடு அது சூரியன் உடைய நட்சத்திரம் திருமணம் முழு நட்சத்திரம் தான் ஆனா கடந்த பார்த்து சந்திரமடைந்திரம் சூரியனோட சித்திரம் தான் ஆனால் அத கரெக்ட்டா இது ஓபன் பச்சது இது மூடிச்சது இது ஓட அத நேர்ஸ்க்கு மைனஸ் கட்டி வெச்சா நட்சத்திரத்துக்கு மேட்ச் ஆகுது மூணு நட்சத்திரம் வளம் செய்துட்டா ஆம்ளைப் பிளான்ஸ் சொல்லாத இல்லையா இது நட்சத்திர பொறுத்ததிலே இவ்வளவு நட்சத்திரம் சரி

நல்லா இருக்கிறதுக்கு போன ஜென்மத்துல மனைவிய ஆண்கள் மருத்தெடுக்காம அடிதடி பண்ணாம அவங்க ஓரளவுக்காவது மனசு நெருப்பு இல்லாம போன பிறவைய அவங்க ஜோடியா வாழ்ந்துருந்தால் இந்த பிறவையில அவங்க நினைச்ச மாதிரி வாழ்ந்து கிடைக்கும் இந்த பிறவில இப்ப இங்க மனைவிக்கு கூட்டிட்டு வந்து டைவர்ஸ் பண்ணாம கட்டிட்டு வந்துட்டா கடைசி காலத்துல கருமா அனுபவத்தான் ஆகணும்

ஆனா போன பிறகு எனக்கு ஒரு தாய் தண்டையை எழுந்திருப்பாங்க இந்த தென்பத்துல என்னோட அம்மா கிட்ட போன தென்பத்துல கருணமுடியோட யோசிக்க நான் அதுதான் அடுத்த நான் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றேன் அன்னதானங்கள் நிறைய பண்றேன் தொழில்கள் மக்களுக்கு என்ன ஊசி தெரிஞ்சு சொல்லிக் கொடுறேன் இதெல்லாம் பிறகு பார்த்துக்கணும் அடுத்த பிறகுல இந்த சுகமாரி என்ன பிரிவு கொடுக்குறான் அப்படின்னு நாம முடிவு பண்ண முடியாது பழம் உதுதை பழத்தை சாப்பிடுங்க மரத்துல இருந்து புளி சாப்பிட மரத்து பழச்சுன்னு சொன்னாங்க இப்ப சொல்லுங்க பொட்டி அடிக்கலாமா அப்படி சொல்லி அடிக்கலாமா கரெக்டு

அன்னைக்கு அப்படி இல்லைங்க ஒரு பிரச்சனை ஒண்ணு கொண்டு சட்டி வெளியில் வந்துச்சுன்னா அடிச்சு ஊர் பெரிய மனசுல போட்டு நீ என்ன தப்பு பண்ண நீ என்ன தப்பு பண்ண இது இன்னையோட வாழ்ந்தா ஊரே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சு வளர்த்தி வாழ பண்ணி உன் கற்புக்கு அரசியல் இருந்தவங்க அப்படியெல்லாம் உட முடியாது ஒழுக்கமா நான் அடி அடிச்சு அவங்கள குழந்தை வச்சு குழந்தை தத்து வாழ்ந்து காட்டினாங்க கண்டுக்கலாம் அதெல்லாம் வரலாம் சட்டிக்கு பாடம் விட்டாங்க அந்த காலத்துல படம் சொல்லி இதெல்லாம் அர்த்தங்கள்லாம் சொல்லி இன்னைக்கு அடுத்த வழியாக பண்ணக்கூடாது பாவத்தை கையில் வரக்கூடாது நம்ம குடும்பத்தை கருசா போயிடும் அப்படிதான் பண்ணக்கூடாதுப்பா யாரும் எடுத்த அந்த குழந்தை கைக்கு வந்துட்டேன் அது கருமாவும் செயல்படும் அப்படிங்கிற ஊழியர்கள காலத்துல சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நீதி அவங்க செய்ய மாட்டாங்க இருந்துச்சு அன்னைக்கு நீதி இன்னைக்கு நீதி நமக்கு நீதி

உங்களுக்கு பத்து வயசுக்கு போனா என்னால பேச முடியா வயசு தளர்த்தாங்க தொண்ட முடி உடம்பு எல்லாமே நலிந்துடும் அப்ப எங்கிட்ட வயிறு கொடுத்தா இவ்வளவு பேச முடியாது ஆனா இன்னைக்கு சொல்ற பேச பாரு ஒரு காலத்துல பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவரு நல்ல தெரிஞ்சு ரெக்கார்ட் இருக்கும் இதுலயா இதுதான் இதான் பண்ணாரு அப்போ அந்த கர்மா கூட ஆண் பெண்ணுக்கு கூட நீதி தவறி வாழ்றதுக்கு கூட கால காலச்சக்கரத்துல மறைமுகமா எடுத்துக்காட்டா அது கர்மாவும் ஆங்காலத்தில் சனிபகமான உச்சவம் வச்சிருக்காங்க கர்மகாரன் யார் சனிபகவான் இந்த ஜென்மத்துல மனைவி நோயாளிகளை கல்யாணம் பண்ணிட்டாலும் தெரியாம நான் நோய் கல்யாணம் பண்ணிட்டு நீ நினைக்காதீங்க

இந்த மோட ராசி நீங்க எடுக்கும்போது ராசி முடங்கி போகும் அதுதானே அப்போ என் ஜாதகத்துல சூரியன் நட்சத்திரம் மேசம் அஸ்வனி எனக்கு இருந்தது அப்ப அஸ்வடி நட்சத்திரம் எனக்கு கொடக்கா இருந்தா